ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்ஸ்டண்ட்டாக புளியோதரை பொடி எப்படி பண்ணலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. அதுவும் டக்குன்னு நான் இன்றைக்கி அவலில் செய்ய போகிறேன் புளியோதரை. நீங்கள் சாதம் இருக்குது, காலையில் ரொம்ப அவசரம், புளி ஊற வைக்க மறந்துட்டேன் அப்படின்னா இந்த புளியோதரை பொடியை நீங்கள் செய்து வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வேலை முடியுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கோயிலில் கொடுக்கக்கூடிய புளியோதரை மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி செய்கிறதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அவலை நல்லா 2-3 தண்ணிக்கு கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அவல்லையும் நம்ம புளி சாதம் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அவலில் செய்ய வேண்டாம் அப்படின்னா வடித்த சாதம் இருந்தால் போதும். இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் புளி ஊற வைக்க வேண்டியதில்லை. இந்த இன்ஸ்டன்ட் பொடிக்கு நீங்கள் புளி ஊற வைக்காமல் செய்கிறது தான் ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டு. இப்போ 2-3 தண்ணிக்கு நம்ம அவலை அலசிட்டோம் அப்படின்னா அந்த மண் வாசம் இருக்காது. இன்னொன்று அந்த தூசு துரும்பெல்லாம் நம்ம கழுவும் போது நல்லா வந்துடும். நான் எடுத்துருக்கிறது பெரிய பட்டை சைஸ் அவல், அதனால் நம்ம கழுவுனாலும் ஒன்றும் பண்ணாது. கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சிடலாம், நல்லா ஊறிடும். இப்போ நம்ம இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடிக்கு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. வெறும் வாணலியில் தான் நம்ம பொருட்களெல்லாம் வறுக்க போகிறோம். எண்ணெய் சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் பொடியை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஒரு வாரம் ஆகும்போதே எண்ணெய் வாடை வந்துடுங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் வெறும் வாணலியில் ஒன்று போல் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுக்கும்போது ஒன்று போல் பருப்புகள் வறுபட்டு வரும். நான் இந்த 2 பருப்பு கூடயே காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன். ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா பருப்போட மிளகா வந்து ஆல்ரெடி நான் காய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பருப்போட வதக்கும் போது இன்னுமே நல்லா கிறிஸ்பி ஆகிடும், நெடி வராது உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் அதை ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதே கடாயில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் கூடிருச்சு அப்படின்னா கசப்புத்தன்மை வரும். அதனால் வெந்தயத்தை நீங்கள் எப்போவுமே கம்மியாக சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இந்த பொருளெல்லாம் செவக்க வறுத்துட்டு வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பெரிய எலுமிச்சப்பழ சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். விதைகள் நீக்கின புளியாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. விதைகள் நீக்கின புளி எடுத்துக்கோங்க. வெறும் வாணலியில் வதக்கிக்கோங்க. அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு வெறும் வாணலியில் அந்த புளியோட ஈரத்தன்மை போக நல்லா வதக்கிக்கணுங்க.
தீஞ்சு போகக்கூடாது, ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா வறுபட்டு வரணும். இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறம் ஆற விட்டலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் பொடி இப்படி தாங்க செய்யணும். முதல்ல மிக்சி ஜாரில் புளியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கல் உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் முதல்ல புளியும் வரமிளகாயும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லா பொருளையும் ஒட்டுக்கா நம்ம பொடி பண்ணணும் அப்படின்னா புளி உங்களுக்கு அங்கங்கே கோத கோதையாக நிற்கும். அதனால முதல்ல புளியும் உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், வரமிளகா இதெல்லாம் மிக்சி ஜாரில் முதல்ல 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான இந்த இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி நீங்கள் எப்போ செய்து வச்சிட்டாலும் சரி, காலையில் டக்குன்னு ஏதோ குழம்பு வைக்க முடியலன்னா சாதத்தை மட்டும் வடிச்சிட்டு இந்த பொடியை போட்டு நீங்கள் தாளிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பரான புளியோதரை ரெடி ஆகிடுங்க. இப்போ அந்த புளியை 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கூடவே நம்ம வறுத்து வச்ச அந்த அதாவது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. நமக்கு நல்லா ரொம்ப கொர கொரப்பாக இருந்ததுன்னா பல்லில் கடிப்படும் போது நல்லா இருக்காது. நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா புளியோதரை சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அவல் ஊறிடுச்சு. நம்ம புளியோதரை தாளிச்சிடலாம். தேங்காய் எண்ணெய் தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அவலுங்கிறதுனால நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதே நீங்கள் சாதமாக இருந்ததுன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு வரமிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த கடலைப்பருப்பும் நிலக்கடலையும் எண்ணெயில் நல்லா ஒன்று போல் வறுபட்டு வரட்டும். லோ ஃப்ளேமில் இப்போ பண்ணிவிட்டு வறுத்து நம்ம பொடி பண்ணின இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடியை 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வறுத்து விட்டுருங்க. நல்ல மணம் வரும். இந்த டைமில் ஊற வச்ச அவல் ரெடியாக எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச அவலை சேர்த்துடலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு நம்ம வச்சுருந்ததுனால நல்லா அவல் வந்து ஊறிடுச்சு. கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையும் தூவிட்டு சூப்பரான புளியோதரை கிளறியாச்சுங்க. அவலுக்கு பதிலாக நீங்கள் சாதம் சேர்த்து கிளறிக்கலாம். சூப்பரான புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. இன்ஸ்டன்ட் பொடியில் உப்பு இருக்கிறதுனால நீங்கள் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அவல்லையுமே வந்து உங்களுக்கு உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. சாதத்தில் கிளறீங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சூப்பரான இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.